சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில் 53 வயதான யானை தீ விபத்தில் உயிரிழந்த சம்பவம். தமிழகம் உள்ளிட்ட இந்தியா முழுவதும் உள்ள கோயில்களில் பராமரிக்கப்படும் யானைகள் தங்குமிடம் பாதுகாப்பு குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தேசிய விலங்கு பாதுகாப்பு சங்க தலைவர் விகாஸ் மனோட் கோரிக்கை விடுத்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில் அருள்மிகு சண்முகநாதர் திருக்கோயில் அமைந்துள்ளது. திருக்கோயில் நிர்வாகம் மூலம் நன்கு பராமரிக்கப்பட்டு வந்த 53 வயதான யானை சுப்புலட்சுமி கொட்டகையில் மின்கசிவினால் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி உடல் கருகி சிகிச்சை பலனளிக்காமல் பரிதாபமாக இறந்துள்ளது. யானைக்காக கோயில் மலைப்படி ஏறும் இடத்தில் தகர ஷீட் மூலம் கொட்டகை போடப்பட்டிருந்தது. சமீப காலமாக வெயில் கடுமையாக இருந்ததால் அதன் உட்பகுதியில் தென்னங்கீற்று மூலம் கொட்டகை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் மின்கசிவால் கொட்டகையில் தீப்பிடித்ததாக சொல்லப்படுகிறது. அங்கு பாகனும் இல்லாத நிலையில் வேகமாக தீப்பிடிக்க சங்கிலியால் கட்டப்பட்டு கிடந்த யானை தப்பிக்க முடியாமல் வேதனை தாழாமல் கதறி பிளறியுள்ளது. பின்பு சங்கிலியை அறுத்துக்கொண்டு ஓடியுள்ளது. தகவல் தெரிந்து வந்த பொதுமக்கள் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் சொல்ல விரைந்து வந்த அவர்கள் யானையை மீட்டு கோயில் மடத்திற்கு கொண்டு வந்தனர். உடல் முழுவதும் கடுமையான காயம் ஏற்பட்டிருந்த யானைக்கு கால்நடைத்துறை மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் யானை சுப்புலட்சுமி மரணமடைந்தது. இதேபோல் பழனி அருள்மிகு வன்னி விநாயகர் கோவில் அருகில் உள்ள யானையும் உடல்நலம் குன்றி இறந்தது. தீ விபத்தில் காயமடைந்த குன்றக்குடி கோவில் யானை உயிரிழந்த நிலையில் பக்தர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து அதன் உடல் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வன்னி விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான யானை சரஸ்வதி உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தது. வன்னி விநாயகர் கோவில் வளாகத்தில் இறுதிச் சடங்குகள் நடைபெற்ற நிலையில் பக்தர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்திய பின் சண்முக நதிக்கருகே உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இவ்வாறு கோவில்களில் பராமரிக்கப்படும் யானைகளுக்கு சரியான உணவு வழங்கப்படுகிறதா, யானைகள் பாதுகாப்பாக தங்க வைக்கப்படுகின்றதா என்பதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அடிக்கடி ஆய்வு செய்து யானைகளின் பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.